Red army, Pachur red army. கொண்டமாந்து உள்ளிடு, கொண்டமாந்து உள்ளிடு சொல்லுவா.
தம்பி, யாரா மண்டலிக்கிறவட கரும்பு யாரா?
Pachur,
Pachur red army,
Pachur red army token number 392. Pachur red army காலை லெப்ட் சார் கட்டூர் தலைவா.
உடுப்பா உடுப்பா, உடு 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 உடு.
அப்பா காலம்
பச்சூர் ரெட் ஆர்மி. இப்பதான் ஆடுகளை சூடு பிடிச்சிருந்தது. ஆனா உண்டா? Left left left, Pachur red army left, Pachur காலை red army left sir left. போட்டு போட்டு மாடு போட்டோம். பச்சூர் ரெட் ஆர்மி ஓட்டுடா மாடு, ஓட்டு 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 ஓட்டு. Super super left. முயற்சி மட்டும் இருக்கணும், வெற்றி நிச்சயமா வரும். ஆமா, சென்ற நேரம் 17 செகண்ட் 07 பாயிண்ட். பழகலி பழகலத்தி மலகலத்தி எம்டிஎஸ் கிங்க அண்ணன் கிங்குடா மிளகலத்தி கிங்க நம்பர் 150, நம்பர் 150 நம்பர்களை
வருகிற காலை 150 நம்பர் காலை. ஆஹா, right.
right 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 left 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 left. பின்னாடி மாடு, முன்னாடி மாட்டுக்கு ரீடிங் அடி சார். ஜப்பான் கிங் முன்னாடி முன்னாடி. ஆஹா, ஓட்டு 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 சார், சீக்கிரமா ஓட்டு.
பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு, பின்னாடி மாடு.
முன்னாடி வர மாட்டுங்க, முன்னாடி வர்ற மாட்டு கண்ணுக்குட்டி அடி சார், பின்னாடி வர மாட்டுக்கு அடிக்காது சார். மாறுங்கள் மாறுங்கள். அந்த சக்கர மாறுங்கள்.
Hi bro, hi bro, hi bro. இன்னைக்கு வந்து கணுக்குடி தேருக்கு தான் வந்திருக்கோம். அத்திகுண்டா கன்று விடும் திருவிழா.
ஓடி முடிஞ்ச நேரம் 23 செகண்ட் 75 பாயிண்ட். அடுத்த மாடு எலுமிச்சகிரி,
வருகின்ற காலை 166 எலுமிச்சங்கிரி.
எலுமிச்சகிரி தேவண்ணா ரவி ரவி அண்ணா. எலுமிச்சகிரி ஓம் சக்தி ரவி ஐயாவுடைய வாடு. ரவி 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 எலுமிச்சகிரி ரவி அண்ணாவுடைய மாடு நம்பர் 166. பல வீதிகள் பரிசு பெற்ற காலை, பல பெருமைக்கு சொந்தக்கார எலுமிச்சகிரி ரவி.
ஆஹா, வருகின்ற காலை 166 காலை எலுமிச்சங்கிரி ஓம் சக்தி.
எலுமிச்சகிரி
எலுமிச்சங்கிரி ஓம் சக்தி காலை பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில் பரிசுகளை தட்டு சென்ற காலை எலுமிச்சங்கிரி ஓம் சக்தி.
ஓம் ஓம் சக்தியே அம்மா தாயே போவோம் போவோம் மருவத்தூர் போன கருமுஜா.
ஆதிபரா சக்தியே அறிவுரையே.
ஆஹா, நான் உன்ன மாற சூப்பர். லெப்ட் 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 பருக்கிறடா பருக்கிறடா மாமா. 6 செகண்ட் 0 5 பாயிண்ட். 6 செகண்ட் 0 5 பாயிண்ட்.
அடுத்த காலை 27 காலை
காட்டாம்பட்டி வைகை புயல்.
காட்டாமட்டி காளியம்மா. அப்பா 27 காலை மட்டி காளியம்மா பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில் முதல் பரிசை தட்டிச் சென்ற காளை காட்டியமட்டி காளியம்மா. அப்பா தட்டி விடு தலைவா. காட்டியமட்டி காளியம்மா மகேந்திரன் ஐயோடு காளை, மகேந்திரன் ஐயோடு காளை.
27 நம்பர் காளை காட்டாம்பட்டி காளியம்மா. காட்டாம்பட்டி காளியம்மா பக்தியில் சக்தியில் சிறந்தவள், பல வீதிகள் பரிசு பெற்ற காளை காட்டாம்பட்டி காளியம்மா. சார் மாவுடு, ஐயா மாவுடு, காட்டாம்பட்டி காளியம்மா கிருஷ்ணகிரியின் அதிரடி நாயகரே வருக. காட்டாம்பட்டி காளியம்மா, காட்டாம்பட்டி காளியம்மா.
அப்பா
பாருங்களையா அப்பா. 5 செகண்ட் 45 பாயிண்ட், 5 செகண்ட் 45 பாயிண்ட். மகேந்திரனுக்கு வாழ்த்துக்கள்.
மகேந்திரனா வாழ்த்துக்கள்.
அடுத்த மாடை கொண்டு வா.
அடுத்து வருகை கொண்டு வா.
அடுத்த காலை கொண்டு வா.
114 பிஜி பள்ளி.
லொகேஷன் ப்ரோ, கிருஷ்ணகிரி மாவட்டம், இந்த குந்தாரப்பள்ளி டு வேப்பனப்பள்ளி போற ரூட் ப்ரோ.
பல தெருவுகளில்
குந்தாரப்பள்ளி டு வேப்பனப்பள்ளி போற ரூட்.
கோடிப்பள்ளி
அத்திகுண்டா.
காளை ரைகர் சார்.
அந்த
நம்பர்
சர்க்கார், சர்க்கார்,
குட்டப்பள்ளி, பள்ளியரப்பள்ளி எல்லாம் தாண்டி வரணும். அங்கிருந்து ஒரு 4 கிலோமீட்டர் வரும். குட்டப்பள்ளி எல்லாம் தாண்டி.
விடு. கோடிப்பள்ளி காளை சர்க்கார், சர்க்கார், சர்க்காரை விடு. கொண்டு வா மாமா, கொண்டு வா, கொண்டு வா சார், கொண்டு வா, கொண்டு வா. மாடு படுத்து வாழக்கடி, வாழக்கடி. சூப்பர். கோடிப்பள்ளி சர்க்கார். Left, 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 super sir. அருமையான அழகாக ஓடிய நேரம் 7 செகண்ட் 42 பாயிண்ட்.
தங்களுடைய இரு சக்கர வாகனங்கள், நான்கு சக்கர வாகனங்கள், மணி பர்ஸ், மொபைலு தங்களே பொறுப்பு. விழா கமிட்டியோ, ஊர் பொதுமக்களோ, காவல்துறையோ எக்காரணத்து கொண்டு பொறுப்பு ஏற்க மாட்டாது. தயவுசெய்து தங்களுடைய இருசக்கர வாகனம் நீங்களே பொறுப்பு.
ஜூனியர் பெண்புறா, கேடி கிங் குரூப் ஜூனியர் பெண்புறா நம்பர் 50.
வருகிற 50 நம்பர் காளை கேடி கிங்கு பெண்புறா, பெண்புறா. பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில் பரிசுகளை தட்டிச் சென்ற காளை கேடி கிங்கு பெண்புறா.
பெண்புறா, பெண்புறா. ஆஹா, லெஃப்ட், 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 லெஃப்ட். அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. Left, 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 left. அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. அடுத்த மாடு ரெடி வச்சுக்கோ. Left, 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 left. ஓடிய நேரம் 7 செகண்ட் 55 பாயிண்ட். 7 செகண்ட் 55 பாயிண்ட்.
வருகிற காளை நான் அட்டை வாங்கி பாப்பா, சிறப்பு பரிசு வாங்கி பாப்பா.
எப்பா, எல்லா மாட்டுக்காரும் சிறப்பு பரிசு வாங்கி போடு.
கோடிப்பள்ளி கோபி அட்டை ஸ்டேஜ் வாப்பா. கோடிப்பள்ளி கோபி அட்டை ஸ்டேஜ் வா.
தேவசமுத்திரம் மித்ரன் ராஜா 237 காலை கோடி. தேவசமுத்திரம் மித்ரன் ராஜா, மித்ரன் ராஜா ரசிகர்கள் நேரில் சந்தித்த காலை 237 காலை தேவசமுத்திரம் மித்ரன் ராஜா.
237 Devasamudram Mithran Raja. 1 2 3 super sir. அருமை. Left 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 left, centre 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 centre, right side sir, right side sir. அபாரமாக ஓடிய நேரம் 7 செகண்ட் 40 பாயிண்ட், 7 செகண்ட் 40 பாயிண்ட்.
வருகின்ற காலை 107 நம்பர் காலை கோணசந்திரம் கங்கம்மா டோக்கன் நம்பர் 107 நம்பர் காலை கோணச்சந்திரம் கங்கம்மா.
கொணமங்கலோடுப்பா.
கொணமந்தொழிடு.
கொணமங்கலோடு.
கொணமந்தொழிடு.
கொணமங்கலோடு தம்பியா.
பல வீதிகளில், பல தெருவுகளில், பல கிராமங்களில் பரிசுகளை தட்டி சென்ற காலை கோணச்சந்திரம் கங்கம்மா எக்ஸ்பிரஸ் காலை டோக்கன் நம்பர் 107 நம்பர் காலை கோணச்சந்திரம் கங்கம்மா எக்ஸ்பிரஸ் காலை. நான் மாறுடு தலைவர் மாறுடு. கோணச்சந்திரம் கங்கம்மா எக்ஸ்பிரஸ் காலை தட்டிவிடு தலைவா.
நான் உன்ன டைம் ஆகுது. அண்ணா மாறுண்ணா, அண்ணா மாறுடு. 107 கொண்டு வாண்ணா. நான் உன்ன மாறு. கோணச்சந்திரம் கங்கம்மா மாடு இல்லப்பா. உள்ளூர் இளைஞர் வாங்க. கவரை பிடிப்பா மாடு, கவரை பிடி. நான் உள்ளூர்கார வாங்க. நான் உன்ன மாடு. நான் உள்ளூர் இளைஞர் வாப்பா. அத்திகுண்டா இளைஞர்கள் super sir. Left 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 left, right side sir, right side sir, right side sir. ஓடிய நேரம் 5 செகண்ட் 84 பாயிண்ட், 5 செகண்ட் 84 பாயிண்ட். வாழ்த்துக்கள்.
வருகின்ற காலை 29 நம்பர் காலை டோக்கன் நம்பர் 29 முஸ்லிம் போர் ஆசிப் காலை டோக்கன் நம்பர் 29 முஸ்லிம் போர் ஆசிப் காலை ரைட் சார் டோக்கன் நம்பர் 29 நம்பர் காலை முஸ்லிம் போர் ஆசிப் காலை தட்டிவிடு, தட்டிவிடு தலைவா. முஸ்லிம் போர் ஆசிப் காலை. நான் மாறுடு தலைவர் மாறுடு. முஸ்லிம் போர் ஆசிப் காலை.
அட்டையன் 29 முஸ்லிம்பூர் ஆசிப் காலை. ஆசிப் போ, போ. கொண்டு போக மாட்டேன். விடுங்க மாடு. மாடுடு. நான் மாடுண்ணா. அண்ணா மாடுடு. முஸ்லிம்பூர் ஆசிப் காலை மாடுண்ணா. முஸ்லிம்பூர் ஆசிப் காலை கொண்டு வா.
29 முஸ்லிம் போர் ஆசிப். எப்பா மாடுப்பா ஏப்பா.
நான் மாடுண்ணா.
முஸ்லிம் போர்
ஆசிப் மாமா மாடுயா.
முஸ்லிம்பூர் ஆசிப். நான் மாடு இழுத்து நான் ஊருக்காரர். Muslimpur Asif right right left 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 sir left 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 sir right side sir right side right side. ஓடிய நேரம் 11 செகண்ட் 05 பாயிண்ட். 11 செகண்ட் 05 பாயிண்ட். அடுத்த மாடு கொண்டு வா.
அடுத்த வீரரை கொண்டு வா. கொரலாத்தம் மதியா எக்ஸ்பிரஸ் சாலை நம்பர் 18 கொரலாத்தம் மதியா எக்ஸ்பிரஸ் சாலை ரைட் சார். டோக்கன் நம்பர் 18 நம்பர் காலை கொரலாத்தம் மதியா எக்ஸ்பிரஸ் சாலை எங்கள் அத்திகுண்டா கிராமத்தை சிறப்பு செய்ய டோக்கன் நம்பர் 18 நம்பர் காலை கொரலாத்தம் மதியா எக்ஸ்பிரஸ் காலை தட்டி விடுதலைவா. நம்பர் 18 நம்பர் 18 நம்பர் காலை கொரலாத்தம் மதியா எக்ஸ்பிரஸ் காலை. நான் மாவுடு தலைவ மாவுடு நண்பா மாவுடு தோலா மாவுடு நான் மாடுமா.
Left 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 right side sir. சூப்பரா பரையா பருக்கிறடமா அப்பாரமா. 6 செகண்ட் 32 பாயிண்ட். 6 செகண்ட் 32 பாயிண்ட். அடுத்த மாடு
Veerajipalli Vetrivel Rani token number 16 number காலை வீரஜிப்பள்ளி வெற்றிவேல் ராணி தட்டிவிடுதலைவா. டோக்கன் நம்பர் 16 வீரஜிப்பள்ளி வெற்றிவேல் ராணி வெற்றிவேல் ராணி லெப்ட் சார் தட்டிவிடுதலைவா. தட்டிவிடு. நம்பர் 16 வீரஜிப்பள்ளி வெற்றிவேல் ராணி. நான் மாடுண்ணா தலைவ மாவுடு நண்பா மாவுடு.
வீரஜப்பள்ளி வெற்றிவேல் ராணி. வீரஜப்பள்ளி காலை வெற்றிவேல் ராணி. அற்புதமாக அழகாக ஓடக்கூடிய காலை வெற்றிவேல் ராணி. வெற்றிவேல் ராணி விட மாட்டேன். நான் மாறுனா நான் மாறுனா வெற்றிவேல் ராணி. நான் மாறுனா வெற்றிவேல் ராணி. வீரஜப்பள்ளி மாறு வெற்றிவேல் ராணி.
வருகின்ற காலை நம்பர் 16 வீரஜிப்பள்ளி வெற்றிவேல் ராணி லெப்ட் சார் தலை மாவுடு வீரஜிப்பள்ளி காலை தட்டிவிடு தலைவா தட்டிவிடு. வீரஜிப்பள்ளி வெற்றிவேல் ராணி.
Left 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 சென்று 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 சார். ஓடிய நேரம் 7 செகண்ட் 29 பாயிண்ட். 7 செகண்ட் 29 பாயிண்ட்.
அடுத்த காலை கொண்டு வா. டோக்கன் நம்பர் கொண்டு வா. 71 நம்பர் காலை
மாரணமயில் மங்காத்தா, மாரணமயில் மங்காத்தா 71. ராஜேஷ் தம்பி இல்லப்பா, அந்த ஊருக்காரரு. ஆமா, 71 நம்பர் காளை மாரணமயில் மங்காத்தா. எங்காத்தா உங்காத்தா உடையப்பா மங்காத்தா.
வருகின்ற காலை 71 நம்பர் காலை மாரணமயில் மங்காத்தா, மாரணமயில் மங்காத்தா. Right side token number 71 number காலை மாரணமயில் மங்காத்தா.
Left, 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 right, right sir, right, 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 right sir. சூப்பராக ஒரே நேரம் 6 செகண்ட் 16 பாயிண்ட், 6 செகண்ட் 16 பாயிண்ட். சார் அட்டை, சார் அட்டை.
அடுத்த காலை கொண்டு வா.
அட்டை எண் 70.
ஓடி ஓடி கோட்டாய் டாடா பிர்லா குரூப் மகாராணி, மகாராணி நம்பர் 70. போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா குரூப் மகாராணி. பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில் முதல் பரிசை தட்டி சென்ற காலை போடியப்பன் கோட்டாய்.
டாடா பிர்லா, டாடா பிர்லா, டாடா பிர்லா, டாடா பிர்லா. காமராஜ் ஐயாவுடைய காளை. ரைட் சார், தம்பி காமராஜுடைய மாடு. போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா, போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா. சார், டென்ட்ல உட்காந்துவாங்க சார். டென்ட், டென்ட். ஆமா சார், ஓகே சார். ஆஹா, போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா, போடியப்பன் கோட்டாய் தம்பி காமராஜுடைய மாடு விட மாட்டேன். போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா.
வருகின்ற காலை 70 நம்பர் காலை போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா, போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா. பல இடங்களில், பல நகரங்களில், பல தெருக்களில், பல கிராமங்களில் முதல் பரிசை தட்டி சென்ற காளை போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா காமராஜ் ஐயா காளை. ரைட் சார், நம்பர் 70 போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா. தட்டி விடு, தட்டி விடு தலைவா.
போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா உடுப்பா. போடியப்பன் கோட்டாய் டாடா பிர்லா உடுப்பா மாடு. மாடு சூப்பர். ரைட். சூப்பரான சார். இருக்கிறார் சார். ஒரு 5 செகண்ட் 55 பாயிண்ட். 5 செகண்ட் 55 பாயிண்ட்.
5:55.
அட்டை புக் பண்ணவங்க தயவுசெய்து வாங்கிட்டு போப்பா.
அட்டை புக் பண்ணவங்க ஸ்டேஜுக்கு பின்னாடி அட்டை கொடுக்குறாங்க, அட்டை வாங்கிக்கோ.
84. Left, left, left. PG பள்ளி மணி, பிஜி பள்ளி மணி.
அது இல்லப்பா. லட்சுமி நரசிம்மா 284, லட்சுமி நரசிம்மா.
குலதெய்வம். 284 ஸ்ரீ லட்சுமி நரசிம்மா.
அப்பா, லெப்ட் சார், 284 நம்பர் காளை லட்சுமி நரசிம்மா. Left, left sir, 284.
Lakshmi Narasimha, எப்பா கொண்டு வர சாமியா. லட்சுமி நரசிம்மா, super sir. Left, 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 left. சூப்பரா போச்சு சார், அருமையா போச்சு சார், அழகா போச்சு சார். சென்ற நேரம் 6 செகண்ட் 07 பாயிண்ட், 6 செகண்ட் 07 பாயிண்ட், 7 பாயிண்ட். கொண்டு வா.
வருகின்ற காளை 21 நம்பர் காளை நந்திகொண்டப்பள்ளி விஜயலட்சுமி காளை. டோக்கன் நம்பர் 21 நம்பர் காளை நந்திகொண்டப்பள்ளி விஜயலட்சுமி காளை. தட்டு தலைவா, நம்பர் 21 நந்திகொண்டப்பள்ளி விஜயலட்சுமி காளை. Right side.
ஆடா, என்ன மெத்த பத்திரம் உட்காந்துக்கிற? ரீசெட் பண்ணியா?